நல்லா இருக்கியம்மா? நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லதா நடக்கும்மா. இப்படி ஒரு வியாதி வந்துட்டு நான் என்ன செய்ய போறேன்னு பயப்படியாம்மா? தலைக்கு மேல வெள்ளம் போன மாதிரி கடன்ல முழுகிட்டேன்னு பயப்படுதியாம்மா? எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிட்டேன்னு கவலைப்படாதம்மா. கடவுளுக்கு என் மேல அன்பே இல்லைன்னு நீ கடவுள் மேல கோவப்படுதியாம்மா? கோவப்படாதம்மா, அவர் நல்ல தெய்வமா. ஏசப்பா சாம்பலையே சிங்காரமா மாத்துவாருமா. சாம்பல்னா உனக்கு எப்படின்னு தெரியுமாம்மா? ஒரு பொருள் நெருப்புல எரிஞ்சு அணைஞ்சாதான் சாம்பல் வரும். அதாவது அது முடிஞ்சு போனதுக்கு அடையாளமா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் ஏசப்பா சிங்காரமா மாத்துவாருமா. சிங்காரம்னா உனக்கு எப்படின்னு தெரியுமாம்மா? உன் கல்யாணத்தை அன்னைக்கு பட்டி சேலை கட்டி கழுத்து நிறைய நகை போட்டு கையில மருதாணியெல்லாம் வச்சு ஜிகு ஜிகுன்னு இருந்தியே, அதாம்மா சிங்காரம். அன்னைக்கு நீ எவ்வளவு சந்தோஷமா இருந்த, அதை நினைச்சு பாருமா நீ. அன்னைக்கு உனக்கு பசியே எடுத்திருக்காது, கால் கீழே பூமியில ஊனி இருக்காது, சந்தோஷமா இருந்திருப்பம்மா. அதே சந்தோஷத்தை உன் வாழ்க்கை முழுவதும் ஏசப்பா தருவாருமா. அன்னைக்குதான் சந்தோஷமா இருந்தது பாட்டி, அதுக்கப்புறம் என் சந்தோஷமே போயிட்டுன்னு சொல்லியாமா? என் வாழ்க்கைய எரிஞ்சு போன சாம்பல் மாதிரி ஆயிட்டுன்னு கவலைப்படுதியாமா நீ? அதுக்கு தாம்மா ஏசப்பா மனுஷ அவதாரமா பூமிக்கு வந்தாரு. சாம்பலான உன் வாழ்க்கை சிங்காரமா மாற போகுதுமா. உலகத்துல வேற யாரும் அதை செய்ய முடியாதுமா. யாரையும் நம்பி ஏமாந்துடாதம்மா. உன் கல்யாணத்தன்னைக்கு இருந்த சந்தோஷம் கட்டாயம் உனக்கு கிடைக்குமா. கல்யாணத்தன்னைக்கு இருந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உனக்கு கிடைக்குமா. உனக்கு நிச்சயமா செய்வாருமா. ஏன்னா நீ அவரோட செல்ல பிள்ளைமா. செல்ல பிள்ளைக்கு செய்யாம வேற யாருக்குமா செய்ய போறாரு? அவரை உறுதியா புடிச்சுக்கமா. என் சாம்பலான வாழ்க்கைய சிங்காரமா மாத்தலைன்னா ஏசப்பா உங்களை விட மாட்டேன்பா. தைரியமா சொல்லுமா. சிங்காரமா மாத்துற வரைக்கும் ஏசப்பாவை விடாதம்மா. நீ விடாப்புடியா ஜெபம் பண்ணுமா. என்னை ஆசீர்வதிக்காம உங்களை போக விட மாட்டேன்னு சொல்லுமா நீ. வேற வழி இல்லாம உன்னை ஆசீர்வதிப்பாருமா. உன் சாம்பல்லாம் சிங்காரமா மாறுமா. கவலைப்படாதம்மா. ஊரே பார்த்து உன்னை போராம பண்ற மாதிரி உன் வாழ்க்கை மாறும். மகராசி நீ நல்லா இருப்பம்மா.